அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, மகாளய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் யாரெல்லாம் முன்னோர்களுக்கு படையல் வைக்கின்றீர்களோ உங்களுக்கு ஒரு கேள்வி. 1008 காய்கறிகளை சமைத்து உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட உங்களால் முடியுமா? சாமி, இது சாத்தியமா அப்படின்னு இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். இந்த ஆடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா நிச்சயம் அது முடியும். 1008 காய்கறிகள் இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்ய முடியும். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த ஆண்டு நவராத்திரி 3/10/2024 தொடங்குகின்றது. இந்த நவராத்திரியில் உங்கள் வீட்டில் நவராத்திரி பூஜையோடு சேர்த்து ஒரு எளிய விளக்கு பூஜை செய்யறதுக்கு சொல்லித்தரப்போகிறேன். 9 நாட்களும், முதல் 3 நாட்கள் துர்கைக்கு விளக்கு பூஜை, அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தாயாருக்கு விளக்கு பூஜை, இறுதியான 3 நாட்கள் சரஸ்வதி தாயாருக்காக விளக்கு பூஜை செய்து விஜயதசமி நாளில் நிறைவு பூஜை செய்ய வேண்டும். இந்த நவவிளக்கு பூஜைகளை எப்படி செய்யணும்னு ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப் போகின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகா யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் உங்களுக்கு சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். இணைந்து எந்த விளக்கை வச்சு பூஜை பண்ண போறீங்களோ அந்த விளக்கையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் படம் எடுத்து அனுப்ப வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு புராண கதை சொல்லுகின்றேன். கவனமாக இந்த கதையை கேளுங்கள். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து, ஐயா, எங்களது வீட்டில் எங்கள் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் நாங்கள் செய்ய உள்ளதால் தாங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து உணவருந்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். விஸ்வாமித்திரர் அடிக்கடி கோபப்படக்கூடியவர். வசிஷ்ட முனிவரும் அப்படித்தான். ஆக விஸ்வாமித்திரர் அவரது அழைப்பை ஏற்று, நான் உங்கள் இல்லத்திற்கு வருகின்றேன், ஆனால் ஒரு நிபந்தனை அப்படிங்கிறார். சொல்லுங்கள் சுவாமி அப்படின்னு வசிஷ்டரும் அவரது மனைவியும் கேட்க, எனக்கு நீங்கள் 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைத்து தருவதாக இருந்தால் உங்கள் இல்லத்திற்கு வந்து உணவருந்துகின்றேன் அப்படின்னு கேட்கிறார். வசிஷ்ட முனிவரோ, சுவாமி, இது சாத்தியமா? 1008 காய்கறிகளை சமைப்பது நடைமுறையில் சாத்தியப்படுமான்னு கேட்க, உடனே அருகில் இருந்த வசிஷ்ட முனிவரின் மனைவி அருந்ததி, சுவாமி, நிச்சயமாக முடியும், 1008 காய்கறிகளை சமைத்து உங்களுக்கு நான் பரிமாறுகின்றேன் என்று பணிவுடன் பதில் தருகின்றார். விஸ்வாமித்திரரோ, நான் உங்கள் வீட்டிற்கு வந்து உணவருந்துகின்றேன் என்று வாக்கு தருகின்றார். விஸ்வாமித்திரர் கூறியபடி வசிஷ்ட முனிவரின் இல்லத்திற்கு அன்று வருகை புரிகின்றார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் துவங்கினாள் அருந்ததி. முதலில் வாழை இலையில 8 வாழைக்காய்களை வைத்தார்கள்.
அதன் பின்பு பாகற்காய், பிரண்டை, பலக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு, சுவாமி 1008 காய்கறிகள் தங்களுக்கு பரிமாறிவிட்டேன் என்று பணிவுடன் விஸ்வாமித்திரரிடம் சொல்ல, ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறச் சொன்னால் நீங்கள் 4 காய்கறிகளை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் என்று கூறுகின்றீர்களே, என்னை அவமானப்படுத்துகின்றீர்களா என்று கோபமடைந்தார். அதற்கு மிகவும் அமைதியாக சாந்தமாக அருந்ததி, சுவாமி தாங்கள் அறியாதது ஏதும் கிடையாது. காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சத்ரயம் பனச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராகர்த்த காலே விதியதே என சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதாவது பாகற்காய் 100 காய்கறிகளுக்கு சமம், பிரண்டை 300 காய்கறிகளுக்கு சமம், பலாக்காய் 600 காய்கறிகளுக்கு சமம். எனவே இவை அனைத்தும் 1000 காய்கறிகளாக கணக்கில் வருகின்றது. கூடவே இதனுடன் 8 வாழைக்காய்களை சமைத்து உங்களுக்கு பரிமாறிவிட்டேன். ஆக 1008 காய்கறிகள் பரிமாறியது நிச்சயமாக சுவாமி உங்களுக்கு தெரியும், ஏன் கோபப்படுகின்றீர்கள் என்று கேட்டவுடன் விஸ்வாமித்திரர் சாந்தமடைந்து அருந்ததியினுடைய புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து வசிஷ்டரையும் அருந்ததியையும் ஆசீர்வதித்து சென்றார் அப்படின்னு நமது புராணம் சொல்லுகின்றது. ஆக அன்பு சொந்தங்களே, அமாவாசை நாளில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என இந்த 4 காய்கறிகளையும் சமைத்து உங்கள் முன்னோர்களுக்கு படைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்து படைத்த மகா புண்ணியம் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகாலய அமாவாசையை தவறவிட்டு விடாமல் முன்னோர்களுக்கு சிறப்பாக படையல் வைத்து முன்னோர்களின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த மகாளய அமாவாசை நாளில் நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் குடும்பத்தின் முன்னோர்கள் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உதவுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். சுமார் 5000க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றேன். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay number, PhonePe number மற்றும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே நம்பரும் வங்கி கணக்கு எண்ணும் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.